குதுகல கொண்டாட்டமே என் சுவின் சன்னிதானத்தில் குதிர கொண்டாட்டமே என் ஏசுவின் சன்னிதானத்தில் ஆனந்த ஆனந்தமே என் அன்பரின் திரு பாதத்தில் ஆனந்த ஆனந்தமே என் அன்பரின் திருப்பாகத்தில் கொண்டாட்டல் மே என் சந்தானத்தில் பாவம் எல்லாம் நோய்கள் எல்லாம் தீண்டல் ஏசுவின் ரத்தத்தினார் பாவம் எல்லாம் நோய்கள் எல்லாம் தீண்டு ஏசுவின் ரத்தத்தினார் பேசுபுக்கில் வாழ்வு ஆவீனா மீட்பு பரிசுத்தாகினால் பொதிரம் கொண்டாட்டமே என் சன்னிதானத்தில் தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கம் தேவாலயம் நானே தேவாதி தேவன் தினந்தோறும் தங்கம் தேவாலயம் நானே ஆவியான தேவன் நச்சாரமான அதிசயம் அதிசயமே ஆவியான தேவன் நச்சாரமான அதிசயம் அதிசயமே பொதுதலம் கொண்டாட்டமே இந்த சன்னிதானத்தில் வல்லவராமேசு வாழ்விக்கும் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தார் வல்லவரம் தெய்வம் வெற்றி மேலே வெற்றி தந்தா ஒரு மனமாய் கூடி ஓ சன்ன பாடி ஊரெல்லாம் கொடியேற்றுவோம் ஒரு மனமாய் கூடி ஓ சன்ன பாடி ஊரெல்லாம் பொடியேற்றுவோ கொதிரம் கொண்டாட்டமே இங்கே சூரியன் சண்டை தானத்தில் வருகின்றார் சத்தம் தூரர்கள் கூட்டம் தேச வருகின்றார் ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாவும் மகிமையில் பிரவேசிப்பார் ஒரு நொடி பொழுதில் மறுரூபமாவும் மகிமையில் பிரவேசிப்பா பொது காலம் கொண்டாட்டமே எங்கே சோவின் சன்னிதானத்தை எக்கால சத்தம் ஏசப்பாச்சை வரப்போற